Hi guys, I'm Rajkumar. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் Kovil Thiruvila Flex Banner P S D files வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்பவே யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஎஸ்டி ஃபைல்ஸ் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kumaran network dot com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான். நம்மளது ரெண்டு வெப்சைட் இருக்குது, Kumaran network dot com and Kumaran network dot in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே எங்கே போனாலுமே இந்த பிஎஸ்டி ஃபைல்ஸ்ன்றது ஃப்ரீயாக நீங்கள் டவுன் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணாலும் நீங்கள் இந்த பேஜுக்கு டேரெக்டாக வந்துடுவீங்க. ஸோ இந்த பேஜோட சென்டரில் உங்களுக்கு இந்த பிஎஸ்டி ஃபைல்ஸ் டவுன் பண்ணுறதுக்கான download button and Telegram button வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ டவுன்லோடு பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல்ன்றது ஃப்ரீயாகவே டவுன் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு பிஎஸ்டி ஃபைல்ஸ் இருந்தாலுமே சரி, அதனுடைய ஃபோட்டோ, ஜிப் ஃபைல், பிஎஸ்டி மூணுமே ஒரு காப்பி நம்ம Telegram சேனலுமே உங்களுக்கு வந்து நம்ம ஃப்ரீயாகவே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாரும் நீங்கள் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Anyway, thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா. Kumaran network dot com இந்த வெப்சைட் வந்து ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். தௌசண்ட் ப்ளஸ் ஃபைல்ஸ்க்கு மேலே நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். ஸோ டவுன்லோட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.